நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்காங்க இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோட்டில் போகலாம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் எய் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்காங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனருங்க ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது இல்லை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு டாப் அவ்வளோலாம் இருக்குது பம்பர் அவ்வளோலாம் இருக்குது பெட் அவ்வளவெலாம் இருக்காங்க வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க மதுரையில் தாங்க இருக்கு வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டெக் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே